2025 புத்தாண்டு வரப்போகுது சாமி, புதன்கிழமை. புத்தாண்டு எப்படி இருக்க போகுதுன்னு நம்ம நேரில் சொல்லுவோம்.
2025 பலருக்கு திருமணம் நடைபெறுவதற்காக காத்து கொண்டிருக்கிற வருடம். ஸோ இந்த கிரக மாற்றங்கள் பெரிய அளவில் நிகழப்போகிறது இந்த 2025 தான். 2025 பல பேருக்கு ஆச்சரியப்படும் வருடமாக இருக்கும். இந்த 4 ஆண்டுகளாக எனக்கு சரியாக தொழில் அமையல அப்படின்னு நினைக்கிறவங்க, யாருக்கெல்லாம் ராகு கும்பத்தில் இருக்கிறாரோ அவங்க எல்லாம் வச்சுக்கங்க இந்த 1.5 வருஷம் ஜாக்பாட். இந்த புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர வாரியாக இதை எடுக்கிறத விட திதி வாரியாக சொல்லலாம். பிரதமை திதியில் பிறந்தவர்கள் துர்க்கை அம்மனுக்கு, தோதிய திதியில் பிறந்தவர்கள் தந்தையார் இருந்தால் தந்தையாருக்கு பாத பூஜை பண்ணுங்க. தந்தையார் இல்லை அப்படின்னா திருதி திதியில் பிறந்தவர்கள் மிக மிக முக்கியமான விஷயம் சனி பகவானை. சப்தமி திதியில் பிறந்தவர்கள் குடும்ப ரீதியாக தொழில் ரீதியாக ரொம்ப சங்கடத்தை சந்திக்கிறவங்க இவங்க தான். இந்த துவாதசி திதிக்காரர்கள் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பார்கள். கண்டிப்பாக இந்த வருடம் ஒருத்தருக்காவது தாலிக்கு தங்கம் வாங்கி கொடுங்க, உங்களுக்கு வாழ்க்கை வளமாக இருக்கும்.
இந்த வருஷம் எப்படி இருக்க போது பொதுவாக சொல்லுங்கன்னு சொன்னேன். ஆனால் நீங்கள் வந்து கிளியராக ஒவ்வொரு திதிக்கும் சொல்லி அந்த திதிக்காரில் என்னென்ன பரிகாரம் செஞ்சு அந்த வருடம் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சாமி.
இந்த வருடத்தில் எப்படியும் 12 மாதம் 24 பிரதோஷம் வரும். இந்த 24 பிரதோஷத்தில் உங்களால் எத்தனை பிரதோஷம் முடியுமோ.
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சாமி. அனைவருக்கும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் மிக மிக நன்றி சாமி. உங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி சாமி.
2025 புத்தாண்டு வரப்போகுது சாமி, புதன்கிழமை. புத்தாண்டு எப்படி இருக்க போகுதுன்னு நம்ம நேரில் சொல்லுங்க சார்.
சாமி 2024 சிலருக்கு சுகமாகவும் பலருக்கு ரணமாகவும் நிறைவு பெறுகிறது. இந்த வருடம் பல பேர்த்த வச்சு வருத்த வருடமாக இருக்கிறது. 2025 மிக அருமையாக தொடங்கக்கூடிய ஒரு ஆண்டு. இந்த வருடம் எல்லோருக்கும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று மகிழ்வோடு பல்லாண்டு வாழ்ந்து சுகமே சூழ்க என் அப்பன் சொக்கநாதன் முதற்கண்ணாக அருள் புரிவாராக. 2025 எல்லாருக்கும் தொழில் வளத்தில், குடும்பத்தில், கல்வியில் சிறந்தவங்கணும் அப்படின்னும். 2025 பலருக்கு திருமணம் நடைபெறுவதற்காக காத்து கொண்டிருக்கிற வருடம். ஏன்னா மெயினாக வந்து சனி பயிற்சி இருக்கிறது, ராகு கேது பயிற்சி இருக்கிறது, குரு பயிற்சி இருக்கிறது. இது எல்லாமே 2025 நம்ம எதிர்பார்க்கக்கூடிய பயிற்சி. சனி பகவான் தன் வீட்டை விட்டு வெளியில் போகிறார், கும்பத்தை விட்டு மீனராசி மண்டலத்துக்குள்ளே வர்றார். குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு மாறுறார். ராகு பகவான் கும்பத்துக்குள் வருகிறார். கேது பகவான் சிம்மத்துக்குள் போகிறார். ஸோ இந்த கிரக மாற்றங்கள் பெரிய அளவில் நிகழப்போகிறது இந்த 2025 தான். 2025 வருடம் பார்த்தீங்கன்னா உத்திராடம் நட்சத்திரத்தில் துவங்குகிறது. சூரியனுடைய நட்சத்திரத்தில் துவங்குகிறது. சூரியனே தலைமை பண்பு, ஆளுமை திறன், நிர்வாகத் திறமை சூரியன். இதை அப்படியே கூட்டினீங்கன்னா 9ஆம் எண் வருகிறது. 2025 9 செவ்வாய்.
2025.
பவகரணத்தில் துவங்குகிறது ஆண்டு, அதுவும் செவ்வாய்.
அதே போல் வியாக்காதம் நாமயோகத்தில் இந்த ஆண்டு துவங்குகிறது சுக்கிரன். இப்போ பார்த்தீங்கன்னா புதன்கிழமை வருடத்தின் கூட்டு எனும் செவ்வாய், கரணநாதன் செவ்வாய், சுக்கிரன், இதெல்லாம் ஒன்று சேர்ந்து
வளர்பிறை பிரதமையில் ஆரம்பிக்குது.
வளர்பிறை பிரதமையில் ஆரம்பிக்கிறது.
ம்.
இதெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த ஆண்டு மிக நல்ல ஆண்டாக இருக்கும். இந்த 2020லேருந்து 2024 வரைக்கும் இந்த 4 ஆண்டுகளாக எனக்கு சரியாக தொழில் அமையல அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்த 4 ஆண்டுகளாக நான் திருமணத்துக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன், தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, இந்த 4 வருஷமாக இந்த இடம் பூமி விற்கவே மாட்டேங்குது, எப்போ தான் விற்கும் அப்படிங்கிறவங்க, நான் வீடு கட்டுறதுக்கு பார்த்துக்கிட்டே இருக்கேன், வீடு கட்ட முடியல அப்படிங்கிறவங்க, எதெல்லாம் இந்த 4 வருடம் இயற்கை உங்களுக்கு தேக்கி வைத்திருந்ததோ அதை 2025 சுபமாக தர இருக்கிறது அப்படிங்கிறதான் உண்மை. இந்த 4 வருஷம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா 2020க்கு மேலே ஒரு குறிப்பிட்ட மக்கள் மிகப்பெரிய பாதிப்பில் இருக்கிறாங்க. இந்த 4 வருஷமாக எதுவுமே நடக்காதவங்க இருக்கிறாங்க. சரியாக தொழில் அமையலை, திருமணம் அமையலை, வேலை அமையலை, இடம் வாங்கி போட்டிருக்கேன் விற்க மாட்டேங்குது, பிஸ்னஸ் ரொம்ப டல்லாகவே இருக்குது அப்படின்னா சனி 2020 தன் வீட்டில் ஏற ஆரம்பித்தார் மகரம். அதன் பிறகு கும்பம். 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் சனி தன் வீட்டில் பயணிக்கிறார். இப்போ தான் சனி வெளியில் போக போகிறார். சனி எப்பொழுது மீனத்துக்கு போகிறாரோ அதிலிருந்து வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் மாற இருக்கிறது. 2025 பல பேருக்கு ஆச்சரியப்படும் வருடமாக இருக்கும். இதை வந்து ஏதோ புத்தாண்டு வருது நம்ம ராசி பலன் சொல்லணுங்கிறதெல்லாம் இல்லை. இந்த 4 வருஷம் ரொம்ப பேர்த்த கஷ்டப்பட்டு நான் பார்த்துருக்கேன். ஏன்னா சனி பகவான் தான் நீதிமான், கர்ம காரகன் அவர் தான். சனி பகவானின் கோச்சார பயணத்தை வைத்தே ஒரு ஜாதகத்தை நாம் நிர்ணயித்து விடலாம். சனி எங்கே போயிட்டு இருக்கார், எந்த நட்சத்திரத்தில் போகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அப்போது சனி பகவான் தன் சொந்த நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரமான உத்திரட்டாதியை கடக்க போகிறார். அதான் விஷயம். ஏன்னா இந்த கோச்சாரத்தில் சனி ஒவ்வொரு வீட்டுக்கு 2.5 2.5 வருஷம். அப்போது உத்திரட்டாதி எப்போ கடந்திருப்பார்? போன 30 வருஷத்துக்கு முன்னாடி கடந்திருப்பார்.
ம். ம்.
30 வருடம் கழித்து மீண்டும் உத்திரட்டாதிக்குள் வருகிறார். இது மிகப்பெரிய ஒரு மாற்றமாக இருக்கும். குரு மிதுனத்துக்கு போவது ஒரு மிகப்பெரிய மாற்றமாக இருக்கும். ராகு கும்பத்துக்கு வர்றார். ஏற்கனவே யாருக்கெல்லாம் ராகு கும்பத்தில் இருக்கிறாரோ அவங்கெல்லாம் வச்சுக்கங்க இந்த 1.5 வருஷம் ஜாக்பாட். எனக்கு வந்து ராகு வந்து கும்பத்தில் இருக்கார் சாமி, எந்த நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி, சதயத்தில் இருந்தாலும் சரி, பூரட்டாயில் இருந்தாலும் சரி, அவிட்டத்தில் இருந்தாலும் சரி, எதில் இருந்தாலும் சரி, கும்பத்தில் ராகுவோடு பிறந்தவர்கள் 36 வருடத்திற்கு முன்பாக பிறந்தவர்கள், 18 வருஷத்துக்கு ஒரு முறை ராகு அங்கேயே வருவாரா? 18 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தவங்க, 36 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தவங்க, அப்படியே 18 கூட்டிக்கிங்க, 36 46 ஒரு 8 54, 54 வயசு ஆக போகிறவங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த 1.5 வருஷம் மிகப்பெரிய ஜாக்பாட்.
ம்.
மிகப்பெரிய. நீ எந்த ராசி எந்த நட்சத்திரமா என்ன வேணா இருங்க, யாருக்கெல்லாம் சதயத்தில் அல்லது பூரட்டாதியில் அல்லது அவிட்டத்தில் கும்பத்தில் ராகு நிற்கிறதோ அவர்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய ஜாக்பாட்.
ம்.
இந்த 1.5 வருஷம் என்ன செஞ்சாலும் சரி தூக்கிட்டு போய் மேலே விட்டுரும். எல்லாம் ராகு கேது பயிற்சி, ஐயோ அங்கே வருது இங்கே வருது, எங்கே வந்தாலும் சரி, அது லக்னத்துக்கு எத்தனாவது இடமாக இருந்தாலும் சரி, ராகு பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். அது மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா ராகு ஒரு வேளைக்கு 22ஆம் நட்சத்திரமாக வந்துடுவார், ஒரு சிலருக்கு முடக்க நட்சத்திரமாக வந்துடுவார். அந்த மாதிரி இல்லாமல் ராகு பாதிக்கப்படாமல் கும்பத்தில் உங்களுக்கு ராகு இருந்தால் மிகப்பெரிய ஜாக்பாட் 2025 நீங்கள் நம்ப முடியாத வருஷமாக இருக்கும்.
ம்.
சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு பல பேர்த்துக்கு மிகப்பெரிய யோகமான வாழ்க்கை இது வந்து கொடுக்கும். இந்த புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் நாம் திதி வாரியாக சில வழிபாடுகள்லாம் சொல்லிடலாம். நட்சத்திர வாரியாக இதை எடுக்கிறத விட திதி வாரியாக சொல்லலாம். சாமி 2025 புதன்கிழமை துவங்குறதுனால கல்விக்கு ஏதாவது நீங்கள் தானம் பண்ணீங்கன்னா ரொம்ப சிறப்பு சாமி.
எல்லா திதிக்காரலும் கல்விக்கு தானம் பண்ணலாம் இல்லையா சார்?
எல்லாருமே பண்ணலாம். ஏன்னா புதன்கிழமை துவங்கு சாமி வருஷம்.
ஆமா. ம்.
இப்போ வந்து ஃபீஸ் கட்ட முடியல, பையன் வந்து ஒரு 10,000 ரூபா ஃபீஸ் கட்டணும், ஃபீஸ் கட்ட முடியாமல் இருக்கான். உங்களால் ஒரு 1000 ரூபா முடியுமா கொடுங்க, ஒரு 500 ரூபா முடியுமா கொடுங்க.
ஆ.
இந்த மாதிரி ஒரு ஆசிரமத்தில் குழந்தைங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஒரு 100 நோட் புக் வேணுமா வாங்கி கொடுங்க, ஸ்கூல் பேக் வேணுமா வாங்கி கொடுங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா இந்த வருடம் மிக மிக சிறப்பாக இருக்கும்.
நிச்சயமா சாமி.
பிரதமை திதியில் பிறந்தவர்கள் துர்க்கை அம்மனுக்கு குங்குமத்தில் அபிஷேகம் பண்ணுங்க.
ம்.
இல்லைன்னா குங்குமத்தை வாங்கி கொண்டு துர்க்கை அம்மனுக்கு அஷ்டோத்திரம் பண்ண சொல்லி கொடுங்க, சகஸ்ரநாமம் பண்ணுங்க.
காணிக்கை. ம்.
இதை செய்தால் பிரதமை திதிக்காரர்களுக்கு இந்த வருடம் மிக சிறப்பான வருடமாக இருக்கும்.
ம்.
அதே போல் தோதியை திதியில் பிறந்தவர்கள், தோதியை திதியில் பிறந்தவர்கள் தந்தையார் இருந்தால் தந்தையாருக்கு பாத பூஜை பண்ணுங்க.
ம்.
அப்பா உட்கார வச்சு newyear அன்னைக்கு பாத பூஜை பண்ணுங்க. அப்பா காலில் சாஷ்டாங்கமாக விழுகுங்க. தந்தையார் இல்லை அப்படின்னா நேராக சிவபெருமானுக்கு போய் நீங்கள் வில்வ அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, மிகப்பெரிய மாற்றமாக இருக்கும்.
ம். நிச்சயமா, நிச்சயமா சார்.
தந்தையார் இறந்து போயிட்டார், தந்தையார் இல்லை அப்படின்னா தான் சிவபெருமான்.
ம்.
தந்தையார் இருந்தால் தந்தையாருக்கு மேலே சிவபெருமான் கிடையாது, தந்தையாருக்கு அப்புறம் தான் சிவபெருமான்.
ம். வளர்பிறை, தேய்பிறை திதி யாரா இருந்தாலும்.
யாராக இருந்தாலும் சரி.
ம்.
திருதியை திதியில் பிறந்தவர்கள், திருதியை திதியில் பிறந்தவர்கள் சனி பகவானுக்கு போய் கருங்குவளை மலர் இருக்கு இல்லையா, அந்த மலரை அப்படியே மாலையாக கட்டி போட்டு சனி பகவானுக்கு ஒரு அஷ்டோத்திரமோ சகஸ்ரநாமமோ அர்ச்சனையோ செய்யுங்கள்.
ம்.
மிக மிக முக்கியமான விஷயம், சனி பகவானை நின்று வணங்கக்கூடாது.
ம்.
மண்டி தான், மண்டி போட முடியும்னா உக்காந்துருங்க போய். என்னால் மண்டி போட முடியாதுங்க, காலில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா போய் கம்முன்னு போய் உட்காந்துருங்க. நேருக்கு நேர் அமராதீர்கள், சைடில் பார்த்த மாதிரி உட்காருங்க. போயிட்டு தலைவரை இந்த வருஷம் ரொம்ப சந்தோஷமாக நல்லா பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காக்கைக்கு உணவளியுங்கள், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
நிச்சயம்.
newyear அன்னைக்கு காக்கைக்கு உணவளியுங்கள், மிக மிக சிறப்பாக இருக்கும்.
சதுர்த்தி திதியில் பிறந்தவர்கள் விநாயகருக்கு மாம்பழ ஜூஸில் ஒரு அபிஷேகம் பண்ணிருங்க.
மாம்பழம் ஜூஸ் இல்லையா?
மாம்பழ ஜூஸ் அவருக்கு தான் மாம்பழம் ரொம்ப பிடிக்கும்ல.
ம்.
மாம்பழ ஜூஸ் கடையில் கிடைக்குது, மேங்கோ ஜூஸ் கிடைக்குது. மாம்பழத்தை வாங்கி நீங்களே அறுத்தாலும் சரி, இல்லை கடையில் ஜூஸ் போட்டு வாங்கினாலும் சரி, அபிஷேகம் பண்ணுறதுக்கு கொடுத்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணுறாங்க.
ம்.
சாமி, இது ரொம்ப பேர்த்துக்கு இது மிகப்பெரிய விஷயமா மாறி இருக்கு. மாம்பழச்சாற்றில் விநாயகருக்கு அபிஷேகம் செய்தால் சதுர்த்தி திதி நாய்ப்படாத பாடுபடும்னு சொல்கிறோம் நம்ம திதியில். திதியை பற்றி பேசும்பொழுது நாலாம் பிறைக்காரர்கள் நாய்ப்படாத பாடுபடுவார்கள்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த அலைச்சல்லாம் இல்லாமல் இந்த வருஷம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா போய் ஒரு மாம்பழ ஜூஸில் ஒரு அபிஷேகம் செய்யுங்கள். வாழ்க்கை ரொம்ப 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 சிறப்பாக இருக்கும். பஞ்சமி திதியில் பிறந்தவர்கள், பஞ்சமி திதியில் பிறந்தவங்க வராகி வராகர் அவங்களுக்கு போய் மஞ்சள் குங்குமம் இரண்டும் வாங்கி கொண்டு போய் வைத்து மஞ்சள் துணியும் சிகப்பு துணியும் கொண்டு போய் அவங்களுக்கு வஸ்திரம் செலுத்தி வணங்கி விட்டு வருவது மிக மிக சிறப்பு.
நிச்சயமா. ம்.
அதே போல் யாரும் வழிபடாத புற்று, அதாவது இந்த மஞ்சள் குங்குமம்லாம் போடாத புற்று, நார்மலாக இயற்கையாக வீட்டில் தோட்டத்தில் எங்கேயாவது இருக்கும் இல்லையா, கொண்டு போய் பால் ஊற்றிட்டு வாங்க. இதை வந்து பஞ்சமி திதிக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு.
ம்.
பாம்பு புத்துக்கு பால் ஊற்றுவது, முதல்ல பாம்பு புத்துனே சொல்லக்கூடாது, கரையான் புற்று. கரையான் புற்றில் பால் ஊற்றுவது உள்ளே இருக்கிற பாம்புக்கு இல்லை, அதில் இருக்கிற கரையானை. கரையானை சாப்பிடுவதற்கு தான் நாகம் உள்ளே இறங்கும். இது வந்து ஒரு ரீசைக்கிளிங்.
ம்.
கரையான் புற்றுக்கு பால் ஊற்றுவது கரையானுக்கு தான். அந்த கரையானை சாப்பிடுவதற்கு தான் நாகம் உள்ளே இறங்கும். பஞ்சமி திதியில் பிறந்தவர்களுக்கு கரையான் புற்றுக்கு பால் ஊற்றினால் வாழ்க்கை மிக மிக சிறப்பு.
சூப்பர்.
சஷ்டி திதியில் பிறந்தவர்கள் ஆறுமுக பெருமான், முருகன் எங்கே ஆறுமுகமாக இருக்கிறாரோ, ஒரு முகம் அல்ல, ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆறுமுக பெருமான். இப்போ நீங்கள் வடபழனி எடுத்துட்டீங்கன்னா முருகன் இங்கே உள்ள ஒரு முகமாக இருந்தாலும் பின்னாடி ஆறுமுகமாக இருக்கிறார்.
மூலவர். ஆமா. ஆறுமுகமா இருப்பாரு. ம்.
திருப்பூரில் திருமுருகன் பூண்டியில் ஆறுமுகமாக இருக்கிறார். பல ஊரில் ஆறுமுகமாக இருப்பார். ஆறுமுக பெருமானுக்கு அரளிப்பூ மாலை கட்டி போட்டால் இந்த வருடம் மிக மிக சிறப்பான வருடமாக இருக்கும்.
ம்.
செவ்வரளி மாலை கட்டணும். அதில் வந்து லைட்டாக ஒரு கலர் இருக்கும், அந்த அரளி வேண்டாம், நல்லா செக்கச்செவேர்னு செவ்வரளி இருக்கும். செவ்வரளி மாலை கட்டி முருகப்பெருமானுக்கு போட்டுவிட்டு முருகப்பெருமானிடம் சாஸ்தாங்கமாக வணங்கி விட்டு வந்தால் இந்த வாழ்க்கை, இந்த வருடம் அப்படியே ஆறு முகத்தோடு உங்களை முருகப்பெருமான் பார்ப்பார்.
நிச்சயமா.
ஒரு முகம் போய் ஆறு முகமும் மலர்ந்து உங்களை பார்ப்பார் முருகன்.
நிச்சயமா.
முருகன் ஒரு முகத்தில் பார்த்தாலே உங்கள் வாழ்க்கை வேற. அவர் ஆறு முகத்துலையும் பார்த்துட்டாருன்னா இந்த வருஷம் எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும்.
எதிரியே இருக்க மாட்டான், கடனே இருக்காது, துன்பங்கள் நீங்கும். சூரியனை பார்த்த பனித்துளி போல துன்பங்கள் எல்லாம் வெடித்தோடும். இதெல்லாம் முருகனை. சப்தமி திதியில் பிறந்தவர்கள் அர்த்தநாரீஸ்வரரை வழிபடுவது மிக மிக சிறப்பு.
ஏன்னா குடும்ப ரீதியாக தொழில் ரீதியாக ரொம்ப சங்கடத்தை சந்திக்கிறவங்க இவங்க தான். திருச்செங்கோடு போயிட்டு வர முடிஞ்சால் ஒரு முறை போயிட்டு வாங்க. சென்னை தாஸ் பிரகாஷ் ஹோட்டல் பக்கத்தில் அர்த்தநாரீஸ்வரர் இருக்கிறார், ரொம்ப பவரான கோவில். இல்லை உங்கள் ஊர்லேயே அர்த்தநாரீஸ்வரர் இருக்கிறார் அப்படின்னாலும் நீங்கள் போய் அர்த்தநாரீஸ்வரருக்கு நீங்கள் போய் வில்வ அர்ச்சனை பண்ணுறது, அர்த்தநாரீஸ்வரிடம் போய் அபிஷேகம் செய்வது அல்லது அர்ச்சனை செய்வது, போகும் பொழுது கனி வகைகள் வாங்கி கொண்டு போய் கொடுப்பது இந்த வருடம் உங்களை எல்லா வகையிலும் வெற்றி பெற வைக்கும்.
நிச்சயமா.
அஷ்டமி திதியில் பிறந்தவர்கள் கிருஷ்ணரை வழிபடுவது மிக மிக சிறப்பு. கிருஷ்ணர் கோவிலுக்கு புல்லாங்குழல் வாங்கிட்டு போய் கொடுங்க. புல்லாங்குழல் வாங்கிட்டு போய் மரத்தில் புல்லாங்குழல் கிடைக்கும் 20 ரூபா 30 ரூபாய்க்கு கொண்டு போய் கோயிலில் வச்சு சாமி கும்பிட்டுவாங்க.
ம்.
இல்லைன்னா கோயிலில் கொண்டு போய் வச்சு எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய வீட்டில் தொழில் பண்ணுற இடத்துல வச்சுக்கிட்டாலும் ரொம்ப நல்ல விஷயம்.
ம்.
கிருஷ்ணருக்கு துளசி மாலை கட்டி போடுங்கள். மகாலட்சுமியை போய் பார்ப்பது மிக மிக சிறப்பு. மகாலட்சுமிக்கு வெள்ளியில் ஒரு கொலுசு வாங்கிட்டு போய் சாத்துனீங்கன்னா அஷ்டமி திதிக்காரர்களுக்கு இந்த வருடம் வெள்ளியாகவே பெருகும். நவமி திதியில் பிறந்தவர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஆஞ்சநேயருக்கு மாலை கட்டி போடுங்க. ஸ்ரீராம ஜெயம் முடிஞ்சால் எழுதி போடுங்க.
ம். ம்.
நவமி திதியில் பிறந்தவங்க ஆஞ்சநேயருக்கு ஸ்ரீராம ஜெயம் எழுதி அப்படி கொண்டே மாலையாக சாற்றுங்கள். வடை மாலை போடுங்கள், வெண்ணெய் சாற்றுங்கள். ஆஞ்சநேயரை வழிபட்டால் நவமி திதிக்காரர்களுக்கு இந்த வருடம் மிக மிக சிறப்பான வருடமாக இருக்கும். தசமி திதியில் பிறந்தவர்கள் அம்பாள், எந்த அம்பாளாக இருந்தாலும் சரி, கோயிலில் இருக்கிற எந்த அம்பாளாக இருந்தாலும் சரி, அம்பாளுக்கு புடவை எடுத்து வச்சு அம்பாளுக்கு ஒரு சீர் கொண்டு போனால் எப்படி கொண்டு போவோமோ, அம்பாளுக்கு வந்து குங்குமம், புடவை, வளையல், பூ எல்லாம் நிறக்க வாங்கி கொண்டு போய் ஒரு தட்டு நிறையா பழம், அந்த தட்டுக்கு மேலே ஒரு புடவை, அந்த புடவைக்கு மேலே வளையல், அதில் வந்து குங்குமம், மஞ்சள், இதையெல்லாம் கொண்டு போய் அம்பாள் கோயிலில் கொடுத்துட்டு எதையும் வாங்கி கொள்ளாதீர்கள். பிரசாதம் மட்டும் வாங்கிக்கிங்க. நீங்கள் வந்து அவங்க திரும்ப பழம் கொடுத்தாங்கன்னா வேணாங்க அம்பாள்கிட்டே வச்சுருங்கன்னு சொல்லிடுங்க. வளையல் கொடுத்தாங்கன்னா ஐயா வர்றவங்க யாருக்கா கொடுத்துருங்கன்னு சொல்லிடுங்க. அவங்க கொடுக்குற குங்குமத்தை மட்டும் வாங்கிட்டு வந்துருங்க. தசமி நிச்சயம் வெற்றியே. ஏகாதசி திதியில் பிறந்தவர்கள், ஏகாதசியில் பிறந்தவங்க பெருமாள் கோயிலுக்கு போய் பெருமாளுக்கு செந்தாமரை மாலை கட்டி போடுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். பெருமாளுக்கு செந்தாமரையும் அங்கே இருக்கக்கூடிய அம்பாளுக்கு தாயாருக்கு வெண்தாமரையும் மாலை கட்டி போட்டுட்டு பெருமாள் கோவிலில் 1 கிலோ பாசிப்பருப்பு, 1 கிலோ கரும்பு சர்க்கரை, 1 லிட்ரு நெய், 1 கிலோ பச்சரிசி வாங்கி முந்திரி, திராட்சை, கற்கண்டு இதெல்லாம் நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கான பொருளாக வாங்கி பெருமாள்கிட்ட கொடுத்துட்டு, பெருமாளே இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்கணும், வாழ்க்கை ரொம்ப நல்லா மேலே போகணும் அப்படின்னு சாஷ்டாங்க நம்ம நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. மிக மிக சிறப்பாக இருக்கும்.
நிச்சயம்.
துவாதசி திதியில் பிறந்தவர்கள் யாராவது 4 ஏழைகளுக்கு தாலிக்கு தங்கம் வாங்கி கொடுங்க, ஒருத்தருக்காவது வாங்கி கொடுங்க. நான் எங்கெங்க போய் அவங்கெல்லாம் தேடுறது? ஏன்னா துவாதசி திதியே தங்க நகை சம்மந்தப்பட்ட திதி. தங்க நகையால் தான் அவங்க வாழ்க்கை பிரச்சனைக்குள்ளேயே போயிட்டுருக்கு. நான் யாரை சாமி போய் சந்திக்கிறது அப்படின்னா, பசுமாட்டுக்கு 1 கிராம்லையாவது ஒரு தங்கம் வாங்கிட்டு போய் பசுமாட்டோட கொம்பில் கட்டிட்டு வந்துருங்க.
கோமடத்தில் வச்சிருக்கோம்.
கோமடத்தில் கோயில்களில் இருக்கக்கூடிய பசுக்கள் கோமடத்தில் செலுத்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பசுக்களுக்கு எந்த அளவுக்கு உணவளிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இவங்க வாழ்க்கையில் ஜெயிச்சிருவாங்க.
நிச்சயமா.
என்னால் முடியுங்க, நல்லா தான் இருக்கேன் அப்படின்னா ஒரு கோயிலில் இருக்கிற ஒரு பசுமாட்டை போய் தத்தெடுத்துங்க. இல்லையா அந்த பசுவுக்கு வேணுங்கிறத போய் செஞ்சுருங்க. இப்போ கோமடத்துக்கு கூப்பிட்றீங்களா, ஒரு வருடம் அந்த பசுமாட்டுக்கு என்ன ஆகும்? ஒன்றும் ஆகிடாது. ஒரு நாளைக்கு ஒரு பசுவுக்கு உணவளிக்கிறதுக்கு ஒரு 200 ரூபா செலவாகும், அவ்வளோதான். அப்படி வருஷம் பூரா கணக்கு போட்டிங்கன்னா 365 நாள் உங்களுக்கு என்ன முடியுதோ அதை வந்து நீங்கள் செலுத்தி பசுமாட்டுக்கு செய்ய செய்ய இந்த துவாதசி திதிக்காரர்கள் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பார்கள். கண்டிப்பாக இந்த வருடம் ஒருத்தருக்காவது தாலிக்கு தங்கம் வாங்கி கொடுங்க, உங்களுக்கு வாழ்க்கை வளமாக இருக்கும்.
நிச்சயம்.
அதை யாருக்கு, அதாவது சில பேர் கேட்குறதுல உண்டு, எங்கள் அண்ணன் பையனுக்கு வாங்கி கொடுத்தேன், எங்கள் அக்கா பிள்ளைக்கு வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு. உறவுகள் என்பது வேற. சாமி, உங்கள் மனைவி உங்களுக்கு சாப்பாடு போடுறது கடமை. உங்கள் மனைவி ரோட்டில் போகிற யாருக்கா சோறு போட்டால் அது தானம். கடமைக்கும் தானத்துக்கும் வித்தியாசம் புரிஞ்சுக்கணும். என் உறவுகளுக்கு நான் செய்வது கடமை, பிறருக்கு நான் செய்தால் அது தானம். தங்கத்தை தானம் செய்தால் துவாதசி திதி வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி பெறும். திரையோதசி திதியில் பிறந்தவர்கள் சிவபெருமானுக்கு வில்வ மாலை போட வேண்டும். வில்வத்தை வந்து கொண்டு போய் அப்படியே அர்ச்சனை பண்ணக்கூடாது. அவங்களே வில்வம் கட்ட தெரிஞ்சா, வீட்டில் வில்வம் யாருக்கா கட்ட தெரியும்னா வில்வம் கட்டுங்க. இல்லை வில்வம் கட்ட தெரியாது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, கடையில் வாங்கியாவது கொண்டு போய் அதை நல்லா மாலையை கழுவிட்டு சிவபெருமானுக்கு வில்வத்தால் அலங்காரம் செய்வது, வில்வத்தால் அர்ச்சனை செய்வது. மாலை கட்டி போட்டுட்டு அதன் பிறகு வில்வத்தாலேயே பண்ணுறது, வேற பூ இல்லாமல் வெறும் வில்வத்தால் நீங்கள் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்வது திரையோதசி திதிக்கு இந்த வருடம் முழுக்க மிக மிக நன்மை பயக்கும். அதே போல் இந்த வருடத்தில் எப்படியும் 12 மாதம் 24 பிரதோஷம் வரும்.
ம்.
இந்த 24 பிரதோஷத்தில் உங்களால் எத்தனை பிரதோஷம் முடியுமோ அன்னதானம் செய்யுங்கள். திரையோதசி திதி வாழ்வாங்கு வாழும், அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது.
நிச்சயமா.
சொக்கனை பிடிச்சிட்டீங்க, உங்கள் வாழ்க்கை சொர்க்கம்தான்.
நிச்சயமா.
சொக்கனை அப்படி லைட்டாக அப்படி பிடிச்சிட்டிங்கன்னு வச்சுங்க, வாழ்க்கை மிக மிக சொர்க்கமே. சதுர்த்தசி திதியில் பிறந்தவர்கள், சதுர்த்தசி திதியில் பிறந்தவங்க இந்த 4 வாசல் இருக்குது பார்த்தீங்களா கோயில். இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் 4 கோபுரம் இருக்குது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலாக இருக்கட்டும், இந்த மாதிரி 4 பக்கமும் கோபுரம் இருக்கக்கூடிய ஏதாவது, ஏன்னா சதுர்த்தசி திதிக்கு 4 பாகம் இருட்டு.
வடபழனி கோயில் கூட 4 தானே சாமி?
4 வடபழனி கோயில், இந்த மாதிரி நிறைய சிவன் கோயில்கள் 4 பக்கம் கோபுரங்கள், 4 வாசல்கள் இதெல்லாம் இருக்குது. 4 கோபுரம் 4 வாசல் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலோ சிவன் கோயிலோ எந்த கோயிலுக்கு வேணாலும் சரி போயிட்டு நல்லபடியாக அங்கே சாமி கும்பிட்டுவாங்க. அங்கே சாமி கும்பிட்டு வரும் பொழுது அந்த கோவிலில் இருக்கக்கூடிய யானையோ இல்லை அந்த கோயிலில் இருக்கக்கூடிய பசுக்களோ எதுவாக இருந்தாலும் சரி, அந்த கோயிலில் இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு உணவு கொடுத்துட்டு வாங்க. வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
நிச்சயமா.
அதே போல் அமாவாசை திதியில் பிறந்தவர்கள், அமாவாசை திதியில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக இந்த வருடம் எல்லா அமாவாசைக்கும் நான் வந்து அன்னதானம் செய்கிறேன் அப்படின்னு சிவபெருமான்ட்ட வேண்டிக்கிங்க. 12 அமாவாசை தான் வரும். அமாவாசையில் பிறந்தவங்க, பௌர்ணமியில் பிறந்தவங்க அன்னதானம் செய்வது மிக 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 சிறப்பான ஒரு விஷயம். அமாவாசையில் பிறந்தவர்கள் பெருமாளை, நின்ற நிலைமையில் இருக்கக்கூடிய பெருமாளை, திருப்பதி பெருமாள், குணசீலம் பெருமாள், அந்த மாதிரி நின்ற நிலைமையில் இருக்கக்கூடிய பெருமாளை வணங்குவது மிக மிக சிறப்பு.
நிச்சயமா.
நின்ற நிலைமையில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு வெங்கடேச பெருமாள்னு பேர். பெருமாளுக்கு தான் நின்றான், நடந்தான், கிடந்தான்னு 3 பேர் இருக்குது. பெருமாள் நின்ற நிலைமையில் இருப்பார், அமர்ந்த நிலைமையில் இருப்பார், படுத்த நிலைமையில் இருப்பார். அப்போ அமாவாசை திதியில் பிறந்தவர்கள் நின்ற நிலைமையில் இருக்கக்கூடிய பெருமாளை வழிபடுவது மிக மிக சிறப்பான விஷயம். பௌர்ணமி திதியில் பிறந்தவர்கள் மிக பழமையான சிவன் கோயிலில் போய், மிக பழமையான சிவன் கோயிலுக்கு போய் சிவன் கோயிலுக்கு வெள்ளியில் ஏதாவது ஒன்று வாங்கி தர வேண்டும். நீங்கள் வந்து ஒரு வேலாக இருக்கலாம், இல்லை ஒரு கிராம் காயினாக இருக்கலாம், இல்லை அந்த கோயிலுக்கு ஏதாவது ஒரு தூபகாலாக இருக்கலாம், இல்லை திருநீர் கொட்டி வைக்கிறதுக்கு, குங்குமம் கொட்டி வைக்கிறதுக்கு உங்களால் வெள்ளியில் முடிஞ்ச ஏதாவது ஒரு பொருள் அதை வாங்கி கொடுத்தா பௌர்ணமி திதிக்காரர்களுக்கு இந்த வருடம் மிக மிக சிறப்பான வருடமாக இருக்கும்.
நிச்சயம்.
இது எதுவுமே பெருசாக உங்களுக்கு செலவு வைக்க போகிறது இல்லை, எல்லாமே சாதாரணமான விஷயங்கள் தான். இந்த வருடத்தை நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியான வருடமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். முடிந்த வரைக்கும் உங்கள் குடும்பத்தோடு அன்பாக இருங்கள், பிறரோடு மகிழ்ச்சியாக இருங்கள். இறைவன் நம் உறவுகள் மூலியமாகத்தான் கிரகமாக நமக்கு இயக்கப்படுது. இந்த கிரகங்களெல்லாம் யாரான்னா நம்ம பையன், நம்ம புள்ள, நம்ம ஒய்ஃபு, நம்ம அம்மா அப்பா, இவங்க மூலியமாக தான் கிரகங்கள் நம்மளை இயக்குது. இவர்களிடம் முடிந்த வரைக்கும் நாம் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம் வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த 2025ஆம் ஆண்டு என் அப்பன் சொக்கநாதன் அருளால், அன்னை அகிலாண்டேஸ்வரியின் அருளால் நீங்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று மகிழ்வோடு சுகமே சொல்க. நன்றி, வணக்கம்.
நான் வந்து சாமி ஆக்சுவலி என்ன கேட்கலாம்னு நினச்சேன்னா, இந்த வருஷம் எப்படி இருக்க போது பொதுவாக சொல்லுங்கன்னு சொன்னேன். ஆனால் நீங்கள் வந்து கிளியராக ஒவ்வொரு திதிக்கும் சொல்லி அந்த திதிக்காரில் என்னென்ன பரிகாரம் செஞ்சு அந்த வருடம் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சாமி. சுகமே சொல்லுங்க.
சுகமே சொல்க சாமி.